சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவில் சந்தித்திருக்கின்றோம். காசாவை கைப்பற்றும் டிரம்பின் திட்டம் தொடர்பில் வெள்ளை மாளிகை விளக்கம். டிரம்பின் திட்டத்திற்கு இணங்க பலஸ்தீனியர்களை காசாவை விட்டு வெளியேற திட்டங்களை தயாரிக்கும் israel. டிரம்பிற்கு தங்க பேஜர் பரிசு. lebanon தாக்குதலை நினைவு கூர்ந்த இஸ்ரேலிய பிரதமர். iran மீது america பேரழிவு தாக்குதலை நடத்தும் என்பது மிகைப்படுத்தப்பட்ட செய்திகள். பெல்டி அடிக்கும் ட்ரம்ப். கைகால்களில் விலங்கிட்டு நாடு கடத்தப்பட்ட இந்தியர்கள். america கொடுத்த விளக்கம். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். gaza பகுதியை america கையகப்படுத்தி அதன் பலஸ்தீனிய குடியிருப்பாளர்களை நிரந்தரமாக மீள்குடியேற்ற வேண்டும் என்ற அமெரிக்க ஜனாதிபதி donald trump இன் முன்மொழிவு அமெரிக்க நட்பு நாடுகள் மற்றும் எதிரிகள் என இரு தரப்பிலிருந்தும் விரைவான கண்டனத்தை சந்தித்தது. காசாவிற்கு வெளியே பலஸ்தீனியர்களுக்காக புதிய குடியிருப்புகளை கட்டுவதற்கான திட்டத்தையும் மத்திய கிழக்கு பகுதியை மறு வடிவமைப்பதில் america உரிமையை எதிர்கொள்ளும் திட்டத்தையும் அவர் கோடிட்டு காட்டினார். மேலும் america gaza பகுதியை கைப்பற்றும் என்றும் அவர் வலியுறுத்தினார். அவரது திட்டம் ஹமாஸ் மற்றும் israel உக்கு இடையே நடந்து வரும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை சீர்குலைக்கும் என்பது உறுதி. இது பரவலான எதிர்வினையாக ஈர்த்தது. டிரம்பின் இந்த அறிவிப்பு சர்வதேச அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி பல்வேறு நாடுகள் எதிர்ப்பும் தெரிவித்த நிலையில் டிரம்பின் அறிவிப்பு தொடர்பாக வெள்ளை மாளிகை அதிகாரிகள் ஒரு தகவலை வெளியிட்டுள்ளனர். பலஸ்தீனியர்களை தற்காலிகமாக வேறு இடம் மாற்றுவதாக மட்டுமே ட்ரம்ப் கூறியதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக america அதிகாரிகள் கூறுகையில், பதினைந்து மாதங்களாக நடைபெற்ற போரினால் ஏற்பட்ட விளைவுகளால் பாதிக்கப்பட்டுள்ள காசாவை மறு கட்டமைக்கும் வரை இடைக்காலமாக மக்கள் வேறு இடத்திற்கு செல்ல வேண்டியிருக்கும் என்று கூறியுள்ளனர். இதன் மூலம் பலஸ்தீனியர்கள் நிரந்தரமாக வெளியேற்றப்பட மாட்டார்கள் என america தற்போது விளக்கம் அளித்திருக்கிறது. எனினும் ட்ரம்ப் இது தொடர்பாக எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே gaza பகுதியிலிருந்து பலஸ்தீனியர்களை பெரிய அளவில் மீள்குடியேற்றுவதற்கான திட்டங்களை தயாரிக்க இஸ்ரேலிய இராணுவத்திற்கு உத்தரவிட்டுள்ளதாக இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் israel காட்ஸ் உறுதியளித்துள்ளார். இந்த நடவடிக்கை முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி போரினால் பாதிக்கப்பட்ட பகுதிக்காக முன்வைத்த திட்டத்தை தொடர்ந்து வருகிறது. வியாழக்கிழமை இந்த திட்டத்தில் பலஸ்தீனியர்கள் காசாவில் இருந்து தரை வழியாக வெளியேறுவதற்கான விருப்பங்களும் கடல் மற்றும் விமான பயணத்திற்கான சிறப்பு ஏற்பாடுகளும் அடங்கும் என்று ஹார்ட்ஸ் தெரிவித்துள்ளார். டிரம்பின் சர்ச்சைக்குரிய திட்டத்திற்கு ஆதரவை தெரிவித்த அவர், இந்த நடவடிக்கை தைரியமானது என்றும் இது காசாவின் பெரிய மக்கள் தொகையை உலகின் பல்வேறு பகுதிகளில் மீள்குடியேற்றுவதற்கான வழியை வழங்கும் திறன் கொண்டது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இருப்பினும் எதிர்காலத்தில் பலஸ்தீனியர்கள் காசாவுக்கு திரும்ப அனுமதிக்கப்படுவார்களா என்பதை ஹார்ட்ஸ் தெளிவுபடுத்தவில்லை. ஹமாஸை நடுநிலையாக்கும் நோக்கில் இஸ்ரேலின் பதினைந்து மாத இராணுவ நடவடிக்கையின் காரணமாக இப்பகுதி பரவலான பேரழிவை சந்தித்துள்ளது. இதனால் காசாவின் பெரும் பகுதி பெரும்பாலும் வாழ தகுதியற்றதாகிவிட்டது. புதன்கிழமை ட்ரம்ப் அறிமுகப்படுத்திய இந்த முன்மொழிவு காசாவின் பெரும்பாலான மக்கள் பிராந்தியத்திற்கு வெளியே நிரந்தரமாக மீள்குடியேற்றப்பட வேண்டும் என்றும் அதே நேரத்தில் america அந்த பகுதியை மீண்டும் கட்டியெழுப்புவதில் பணியாற்ற வேண்டும் என்றும் அறிவுறுத்துகிறது. அமெரிக்க அதிகாரிகள் பின்னர் இந்த இடமாற்றம் தற்காலிகமானது என்று கூறிய போதிலும் பல பலஸ்தீனியர்கள் இது நிரந்தர இடப்பெயர்வுக்கு வழிவகுக்கும் என்று அஞ்சுகின்றனர். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் israel அரசு நிறுவப்பட்டதிலிருந்து நீடித்து வரும் அகதிகள் நெருக்கடியை ஆழப்படுத்துகிறது. டிரம்பின் திட்டத்திற்கு பலஸ்தீன தலைமையிடமிருந்தும் சர்வதேச சமூகத்தின் பெரும் பகுதியினரிடமிருந்தும் கடுமையான எதிர்ப்பு எழுந்துள்ளது. மனித உரிமை அமைப்புகள் உட்பட விமர்சகர்கள் இந்த திட்டத்தை கண்டித்துள்ளனர். இது சர்வதேச சட்டத்தை மீறும் கட்டாய இடப்பெயர்ச்சிக்கு வழிவகுக்கும் என்று வாதிடுகின்றனர். பலஸ்தீன தலைவர்கள் இந்த திட்டத்தை முற்றிலுமாக நிராகரித்துள்ளனர். ஏனெனில் இது காசாவில் நீண்ட காலமாக நிலவும் மனிதாபிமான நெருக்கடியை மேலும் மோசமாக்கி பலஸ்தீனியர்கள் தங்கள் தாய்நாட்டுக்கு திரும்புவதை தடுக்கக்கூடும் என்ற அச்சம் உள்ளது. இதற்கிடையே இஸ்ரேலிய பிரதமர் netanyahu அமெரிக்க ஜனாதிபதி donald trump உக்கு தங்க பேஜரை பரிசாக வழங்கியுள்ளார். அமெரிக்காவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் netanyahu வாஷிங்டனில் அமெரிக்க ஜனாதிபதி donald trump ஐ நேரில் சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது அமெரிக்க ஜனாதிபதி donald trump உக்கு தங்க பேஜரை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் netanyahu பரிசாக வழங்கியுள்ளார். Hezbollah அமைப்பினருக்கு எதிராக நடத்தப்பட்ட நடவடிக்கை நினைவு கூறும் விதமாக டிரம்பிற்கு இரண்டு பேஜர்கள் பரிசாக வழங்கப்பட்டுள்ளது. இரண்டு பேஜர்களில் ஒன்று வளமான சாதாரண பேஜராகும், மற்றொன்று தங்க முலாம் பூசப்பட்ட தங்க பேஜராகும். இஸ்ரேலிய பிரதமரின் இந்த பரிசை ஏற்றுக்கொண்ட ட்ரம்ப் இது ஒரு சிறப்பு நடவடிக்கை என்று தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய படைகளுக்கும் Hezbollah அமைப்பினருக்கும் இடையிலான மோதலின் போது கடந்த செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு லெபனானில் உள்ள Hezbollah அமைப்பினரின் ஆயிரக்கணக்கான பேஜர்கள் திடீரென வெடித்து சிதறியது. இதில் டசின் கணக்கானோர் கொல்லப்பட்டுள்ளதுடன் பலர் காயமடைந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சில நாட்களில் வாக்கிடாக்கிகளும் வெடித்து பலரின் உயிரை பறித்தது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஈரானின் எண்ணெய் ஏற்றுமதியை நிறுத்தவும் iran மீதான ஐக்கிய நாடுகள் சபையின் தடைகளை மீண்டும் தொடரவும் இந்த உத்தரவில் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அது மட்டுமின்றி iran தன்னை கொலை செய்யுமாக இருந்தால் iran என்ற நாடே இருக்காது என்றும் ட்ரம்ப் கடுமையாக எச்சரிக்கை விடுத்தார். இந்த நிலையில் iran மீதான பேரழிவு தரும் இராணுவ தாக்குதல்களில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் இணைந்து செயல்படும் என்ற செய்திகள் மிகைப்படுத்தப்பட்டவை என்று அமெரிக்க ஜனாதிபதி donald trump தெரிவித்துள்ளார். iran ஒரு சிறந்த மற்றும் வெற்றிகரமான நாடாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆனால் அணு ஆயுதம் வைத்திருக்க முடியாத நாடாக இருக்க வேண்டும். இஸ்ரேலுடன் இணைந்து செயல்படும் america ஈரானை அடித்து நொறுக்கப் போகிறது என்ற செய்திகள் மிகவும் மிகைப்படுத்தப்பட்டுள்ளன என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். ஈரானை அமைதியாக வளரவும் செழிக்கவும் அனுமதிக்கும் சரிபார்க்கப்பட்ட அணுசக்தி அமைதி ஒப்பந்தத்தை நான் மிகவும் விரும்புகிறேன். நாம் உடனடியாக அதில் பணியாற்ற தொடங்க வேண்டும். மேலும் அது கையெழுத்திடப்பட்டு முடிக்கப்படும் போது மத்திய கிழக்கு ஒரு பெரிய கொண்டாட்டத்தை நடத்த வேண்டும். கடவுள் மத்திய கிழக்கை ஆசீர்வதிப்பாராக என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பான ஒப்பந்தம் iran மீதான இஸ்ரேலிய தாக்குதலை america ஆதரிக்க வேண்டிய அவசியமில்லை என்பதை உறுதி செய்யும் என்று தான் நம்புவதாக ட்ரம்ப் கடந்த மாதம் கூறினார். ஈரானின் அணுசக்தி நிலையங்களை israel தாக்குவதை ஆதரிப்பீர்களா என்று ஓவல் அலுவலகத்தில் ஒரு நிருபர் கேட்டதற்கு, வெளிப்படையாக நான் அந்த கேள்விக்கு பதிலளிக்கப் போவதில்லை. அந்த அளவுக்கு நடவடிக்கை எடுக்காமல் அதை சரி செய்ய முடிந்தால் அது மிகவும் நன்றாக இருக்கும். iran ஒரு ஒப்பந்தம் செய்யும் என்று நம்புகிறேன். அவர்கள் ஒரு ஒப்பந்தம் செய்யவில்லை என்றால் அதுவும் பரவாயில்லை என்று நினைக்கிறேன் என ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க அதிபர் donald trump ஐ கொலை செய்ய முயன்றால் iran நாட்டையே அழித்து விடுவதாக மிரட்டியதை அடுத்து ஈரானிய சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் அவரை கொன்று விடுவதாக கூறினார். என்னை பொறுத்தவரை எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் உங்களை கொல்ல ஒரு கணம் கூட தயங்க மாட்டேன் donald trump என்று ஈரானிய நாடாளுமன்ற வெளியுறவு கொள்கை ஆணைய உறுப்பினர் மொஜ்தபா ஜரே தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அமெரிக்காவின் நலன்களுக்காக பெரிய அளவில் மாற்றங்களை செய்யப்போவதாக கூறி ஆட்சிக்கு வந்த donald trump பதவியேற்ற நாளிலிருந்தே அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். வெளிநாடுகள் மீதான வரி விதிப்பு, சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்தும் உத்தரவு, காலநிலை மாற்ற ஒப்பந்தத்திலிருந்து விலகல், உலக சுகாதார அமைப்பிலிருந்து விலகல், காசாவிலிருந்து பலஸ்தீனியர்களை தற்காலிகமாக வெளியேற்றுதல் என அவரது நடவடிக்கை அனைத்தும் உலக அரங்கில் கடும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. இந்நிலையில் ட்ரம்பின் கொள்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அமெரிக்காவில் போராட்டம் வெடித்துள்ளது. ட்ரம்ப் நிர்வாகத்தின் குடியேற்ற ஒடுக்குமுறை முதல் திருநங்கை உரிமைகள் ரத்து மற்றும் gaza பகுதியில் இருந்து பலஸ்தீனியர்களை மாற்றும் திட்டம் வரை அனைத்து நடவடிக்கைகளுக்கும் கண்டனம் தெரிவித்து இப்போராட்டம் இடம்பெறுகிறது. Philadelphia, California, Minnesota, Michigan, Texas, Wisconsin, Indiana மற்றும் அதற்கு அப்பாலும் உள்ள மாநிலங்களிலும் நேற்று ஏராளமானோர் திரண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஜனாதிபதி donald trump ஐ கண்டித்து பதாகைகளை ஏந்தியபடி முழக்கங்கள் எழுப்பினர். புதிய அரசாங்கத்தின் செயல்திறன் துறை தலைவர் எலான் மஸ்க் அரசின் செயல் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகியவற்றுக்கு எதிராகவும் முழக்கங்கள் எழுப்பினர். கண்டன பதாகைகளுடன் பேரணியாகவும் சென்றனர். இறுதியாக அமெரிக்க ஜனாதிபதி donald trump உத்தரவின்படி சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் நாடு கடத்தப்பட்டு வருகின்றனர். முதற்கட்டமாக நூற்றி நான்கு இந்தியர்கள் இராணுவ விமானம் மூலம் திருப்பி அனுப்பப்பட்டனர். ஆனால் அவர்களின் கை கால்கள் விலங்கினால் கட்டப்பட்டிருந்தது தொடர்பான புகைப்படங்கள், வீடியோக்கள் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தின. அத்துடன் அமெரிக்க பாதுகாப்பு படை தலைவர் மைக்கேல் ஃபேங்ஸ் தனது பதிவில் யுஎஸ்பிபி மற்றும் கூட்டாளிகள் சட்டவிரோத வெளிநாட்டினரை இந்தியாவிற்கு வெற்றிகரமாக திருப்பி அனுப்பினர். இது இராணுவ போக்குவரத்தை பயன்படுத்தி இதுவரை மேற்கொள்ளப்பட்ட மிக நீண்ட நாடு கடத்தல் விமானமாகும். குடியேற்ற சட்டங்களை அமுல்படுத்துவதற்கும் விரைவான வெளியேற்றங்களை உறுதி செய்வதற்கும் எங்கள் உறுதிப்பாட்டை இந்த பணி அடிக்கோடிட்டு காட்டுகிறது. நீங்கள் சட்டவிரோதமாக கடந்து சென்றால் நீங்கள் அகற்றப்படுவீர்கள் என தெரிவித்ததும் சர்ச்சையானது. எனினும் இந்தியர்களுக்கு கை கால்களில் விலங்கிட்டு அனுப்பியது சட்டவிரோத குடியேற்ற தடுப்பு சட்டத்தின்படிதான் என america விளக்கமளித்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.